கரெக்டாக சொன்னாதான்.
ராஜப்பா பண்ண என்ன புது பண்ணு.
பண்ணு வேணாம், தாத்தா என்ன சொல்கிறாரோ அதை வாங்கிட்டு வாங்க. என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள்.
எனக்கு பண்ணு தான் பிடிக்கும்.
தாத்தா பண்ணு சாப்பிடுவாங்களா?
சாப்பிட மாட்டான்.
ஆ, தாத்தா என்ன சாப்பிடுவாங்க?
பத்து
ஆ, கடைக்கு போகிறாங்களா?
வெத்தலை பாக்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
பிள்ளைகிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லுங்கள். என்னென்ன வேணும்னு கரெக்டாக சொல்லுங்கள்.
அது தெரியும் என்ன?
நீ காயில் வாங்க வா தம்பியா. நீ என்னென்ன சொல்ல தாத்தாட்ட காயில் வாங்கிட்டு போ. ஆ,
என்ன
ஒரு எத்தனை பாக்க அப்புறம் மிச்சர வேற
வெத்தலை பாக்கு ஆ வாங்கி. பால்
நிறைய வாங்கி தரேன். கொஞ்சம் தான் இது அது மட்டும் நான்
காயில் வாங்கிட்டீங்களா?
வெத்தலை பாக்கு மிச்சரு வேற என்ன சொன்ன?
ஆ ஆ ஆ,
என்ன சொன்ன?
வந்து ஏற்காத.
வேர்க்கடலை வேர்க்கடலை கேட்டிருக்கான்டா. வேர்க்கடலை. ஆ ஆ, வேர்க்கடலை.
போய் வாங்கிட்டு
ஓ, வாங்கிட்டு வந்துறியா? வாங்கிட்டு வந்து தாத்தாட்ட கொடு. தாத்தா அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடுவீங்களா?
எவ்வளோன்னு கேட்க மாட்டாங்க, மறந்துட்டேன்.
சரி தாத்தா, உங்கள் தடி எங்கே தாத்தா?
இங்க பக்கத்துலேயே தான் கடை.
உங்கள் தடி எங்கே? எங்கே இதோதான் இருக்கா? பின்னாடி தான் வச்சுருக்கீங்களா? சரிங்க தாத்தா, கம்முன்னு உட்காந்துருங்க. புள்ள போயிட்டு பால் வாங்கிட்டு அது வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து போனோன்னே
தாத்தா
தாத்தா தெரியவே இல்லை அவனுக்கு. அங்கே வர கீழே போட்டானே.
தாத்தா வந்து தாத்தா ஒன்று புடிச்சி போறேன்.
ஆ
அடிடா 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 அடிடா.
ஆ, அங்கேயே இருக்கணும்.
வாங்கிட்டு வரட்டா?
ஆ ஆ, வாங்கிட்டு வந்து தாத்தாட்ட கொடுங்க. ஆ
ஒரு எவ்வளோ என்ன வெத்தலை பாக்கு மிச்சரு.
நான் ஓரமாக்கிறேன், நீ போ. நான் ஓரமாக்கிறேன், நீ போ போ உள்ள போ.
ஆ
ஹலோ ஹலோ தாத்தா, ஹலோ தாத்தா.
அப்போ என்ன வேணும்? என்ன தாத்தா?
ஆ, என்ன கேட்டா?
நான் ஏன் கட்டேன்?
ஆ, வேர்க்கடலை கேட்டு.
வேர்க்கடலை கடையில இல்லையா?
நான் போலீஸ்.
ஆ, சத்தமாக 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 சொல்லு.
பத்தானி பத்தானி வாங்கிட்டு வா.
பட்டாணி.
ராஜிபா, நான் போலீஸ் வாங்கிட்டு வா.
எங்கப்பா நீ போலீஸா? சரி சரி சரி. ஆ,
ஹலோ தாத்தா, பொட்டுக்கடலை வேணுமா?
என்ன பத்து தடவா?
ஆ
பத்தானி மட்டும் போறோம்.
சாப்பிடலாம். அது
பத்தானி மட்டும் போறோம்.
சரி.
வா.
எங்கப்பா?
அது வந்து சின்னம்மா இந்த அண்ணக்கார வந்து போன் வச்சு பத்தியா
ஹலோ தாத்தா, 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 தாத்தாக்கு பொண்ணு
ஆ,
என்ன சொல்லுமா?
வாங்கிட்டு வரட்டா?
சொல்லணுமா?
தாத்தா, நீதான் ஃபோன் பேசு, ஓகேவா? ஹலோ தாத்தா, வீடியோ கால் பண்ணிட்டா?
என்ன தாத்தா?
வீடியோ கால் பண்ணிட்டா?
பா
வீடியோ கால் பண்ண சொல்லு, பண்ண சொல்லு.
பண்ணு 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 பண்ணு.
ஏ தாத்தா, போதும்ல?
பண்ணு.
பண்ணிட்டேன்.
வீடியோ கால் பேசு, வீடியோ கால் பேசு. ஆ ஆ என்னென்ன வாங்கியிருக்க சொல்லுப்பா, சொல்லு.
இங்க பாரு.
தாதா
உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவோம்.
தாதா
இல்லடா, நீ கடைக்கு வரக்கூடாது, நீ தான் போய் வாங்கிக்கோ.
என்ன வீடியோ காலா?
போகக்கூடாது, உக்காந்துரு.
எல்லாத்தையும் வாங்கிருக்க, ஓகேவா தாத்தா?
உட்காந்து ஃபோனில் மட்டும் சொல்லு, ஃபோனில் மட்டும் சொல்லு.
அங்க வரலன்ட்டாங்க.
தாத்தா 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 வெத்தலை பாக்கு போடுங்க தாத்தா.
வெத்தலை பாக்கு கொடுங்க.
நான் தெரியும், இன்னும் ஒன்று இருக்குதா? தாத்தனு.
தாத்தா வெத்தலை பாக்கு கொடுங்க, பசியா இருக்கு.
சாப்பிடணுமா? சரி சார். ஆ
வெத்தலை பாக்கு கொடுங்க, பசியா இருக்கு.
ஏய் வாடா.
இருங்கண்ணே, வெத்தலை பாக்கு
இருங்க சார், இருங்க சார். வெத்தலை பாக்கு தாத்தா போடுறாரு, நீங்கள் இருங்க.
சார்.
அப்படியே வந்து ஒரு இடத்துல உட்காந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
தாத்தா வெத்தலை பாக்கு கொஞ்சோண்டு கொடுங்க.
ம் வெத்தலை பாக்கு போடுறீங்களா தாத்தா? சரி போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க.
டேய்
எனக்கு கொஞ்சம் பசிது, வெத்தலை பாக்கு
ம்
ஏய் வாடா.
போடுங்க.
நாக்கு சவந்துருச்சா இல்லையா?
நான்
சவந்துச்சா? இல்லை என்னடா அப்படி சவந்துருக்கு இல்லையா? ஏ சரி சரி, சாப்பிடு, போட்டு போடு போடு போட்டுட்டு ஆ கொடுங்க.
நீங்க ஒன்று வச்சுக்கோங்க.
ராஜப்பா,
ம்
நீங்க நல்லா முழுங்க அப்படியே
உங்களுக்கு என்ன வேணும் வாங்கிட்டு வரதுக்கு?
ஆ
ராஜப்பா, உங்களுக்கு வந்து காசு இருக்கா?
இல்லை தாத்தாட்ட தான் வாங்கணும் காசு.
தாத்தா காசு இருக்கா?
இருக்குது.
ராஜப்பாக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரணும். ராஜப்பா என்ன வாங்கிட்டு வரணும்?
இல்லை, அந்த போய் கேட்டுட்டு நான் அங்க இருந்து நான் கடைக்கு
படி வந்து சண்டை பண்ணாம ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து பாருங்கடி.
நான் ஒன்றாச்சிட்டு போறேன்.
கீழே உட்காருங்கடி, தங்கம் இல்ல, கீழே உட்காருடி.
பார்த்தாங்க அத்தா, நீங்க இப்படியே நில்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். ஹலோ ராஜப்பா,
ஆ சொல்லுப்பா.
என்ன வாங்கிட்டு வர சொன்னீங்க?
தாத்தாட்ட கேளுங்க, தாத்தாவுக்கு தெரியும்.
என்ன வாங்கிட்டு வர?
ஒரு ஒரு பட்டாணிக்கெல்லாம் ஒரு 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 வத்தை ஒரு தூச்சு.
ஜூஸ் ஆடா? ஜூஸ் சார். ஹலோ ராஜப்பா, ஜூஸ்
ஜூஸ் உண்டு, ஜூஸ் உண்டு. ஆ ஆ ஜூஸ்
ஜூஸ் நீங்களே வாங்கிட்டு போங்க.
தூச்சு ஒன்று.
நான் காசு கொடுக்குறேன். காசு என்கிட்ட கொஞ்சம் கொடுங்க. ஆ 500 ரூபாயா? இது வந்து 50 ரூபா, 500 ரூபா கொடு. இதான் தாத்தா
நான்
500 ரூபாயா? இந்தா.
போறேன், நீ வா.
நீங்க தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க, நான் காசு கொடுக்குறேன். பொட்டுகளை எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க.
பத்துக்கலாம் வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா? சரி வாங்க கொடுங்க கொடுங்க.
என்னப்பா
ஆ கொடுங்க. ஆ வச்சிட்டீங்களா? அப்பா சாப்பிடவா?
நல்லா
சரி தாத்தா. ஆ ஆ சரி தாத்தா.
நான் ஃப்ரிட்ஜில் அந்த தூச்சி வச்சுக்கிறேன்,
ராஜப்பா,
ஆ ஆ ஆ சரி தாத்தா.
அதை எடுத்து நீங்க குடிங்க.
ராஜப்பா எனக்கு ஒரு ஜூஸ் கொடுங்க.
உங்களுக்கு ஒரு ஜூஸ் வேணுமா?
ஆமாம்,
இந்தா நீங்கள் குடிங்க. ஆ குடிங்க குடிங்க.
இன்னொன்று ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி வாங்கிக்கோங்க. ஆ
என்ன ஒரு ஜூஸ் தாத்தா?
அண்ணா, எனக்கு தூச்சி
கை.
அப்புறம் ஆட்டி ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வா.
ராஜா ஆச்சி சீசா.
Juice.
Juice juice,
Mithran.
Apple juice, orange juice, எல்லாம் ஜூஸ் வாங்கிட்டு வரணும் கேட்குறான்.